பாரத் மாதா கி. இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே நமது வெற்றி வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்கள் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நம்மளிடம் வாக்கு சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்பாக நாம் எதற்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த நாட்டை உருவாக்குவதற்காக அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு கனிவான வேண்டுகோள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலிலே இந்த பாரத நாட்டை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த பொருளாதார வல்லரசு நாடாக மாற்றுவதற்காக இந்த தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 543 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒற்றை இலக்கான வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற இலக்கு நோக்கி பயணிப்பதற்காக தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியை அமைத்து பாட்டாளி மக்கள் கட்சி, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் KC Thirumaran, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் KC Thirumaran மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் TTV Dinakaran, OPS ஐயா அவர்கள் மற்றும் அத்தனை பேரையும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஊழலுக்கு எதிராக வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சின்னமான தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு நம்ம வாக்களிக்க எதற்காக வாக்களிக்க வேண்டும்? எதற்காக வாக்களிக்க வேண்டும்? பாரதத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒட்டுமொத்த தலைவராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இன்றைக்கு விருதுநகர் பாராளுமன்றம் எடுத்துக்கொண்டு சொன்னால் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி முதற்கொண்டு திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி முதற்கொண்டு அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், சிவகாசி சட்டமன்ற தொகுதி முதற்கொண்டு இதற்கு முன்பு இருந்தாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலை மையமாக வைத்துமே வந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கப்புறம் 5 ஆண்டுகள் வந்ததே கிடையாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதுவரைக்கும் 7-8 தடவை இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை வரும்போதும் தமிழை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தமிழகத்தினுடைய இளைஞர்கள், தமிழகத்தினுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு சீரழிந்திருக்கின்றது, தமிழக மக்கள் எந்த அளவுக்கு திராவிடத்தால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை முழுக்க சொல்லி அதிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக, திராவிடத்திலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஊழல் அரசியல்வாதியிலிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சின்னமான தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு நமது பாராளுமன்ற வேட்பாளர், விருதுநகர் பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர் ராதிகா சரத்குமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண தேர்தல் அல்ல இது. 2024 பாராளுமன்ற தேர்தல் வளர்ச்சிக்கான தேர்தல். சும்மா சாதாரணமா எப்பயும் நடக்கக்கூடிய தேர்தல், 500க்கும் 1000க்குமான தேர்தல் கிடையாது. இது வளர்ச்சிக்கான தேர்தல், வளர்ச்சியை மையமாக வைத்த தேர்தல், உங்கள் குழந்தையினுடைய கல்வியை மையமாக வைத்த தேர்தல், உங்கள் குழந்தையினுடைய வேலை வாய்ப்பு மையமாக வைத்த தேர்தல், விவசாயத்தை பாதுகாப்பதற்கான தேர்தல், இளைஞர்கள் சீரழிவை தடுப்பதற்கான தேர்தல், போதையிலிருந்து தமிழகத்தை காப்பாற்றுவதற்கான தேர்தல், அப்படி சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 6.5 கோடி வாக்காளர்களுக்கும் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். நான் அடுத்த ஒரு மூன்றாவது முறை தமிழகத்திலே மூன்றாவது முறை இந்திய பிரதமராக ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பேன், ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொடுப்பேன், ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை கொடுப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது விருதுநகர் பாராளுமன்ற தேர்தலுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிகள் பல விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார். எய்ம்ஸ் மருத்துவமனை மற்றும் விருதுநகரில் மருத்துவக் கல்லூரி, சிவகாசி சாத்தூர் பகுதியில் சிவகாசி சாத்தூர் பகுதியில் எடுத்துக்கிட்டா 2461 கோடி ரூபாய்க்கு ஜவுளி பூங்கா, சிவகாசியில பட்டாசு தொழிலை பாதுகாத்திருக்கிறார், சாத்தூரில் தீப்பெட்டி தொழிலை பாதுகாத்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளுக்கும் இதுவரை 12 முறை, எத்தனை முறை? இதுவரை 12 முறை, 16 முறை 2000 ரூபாய் அப்படின்ற கணக்கு 32,000 ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. எல்லா வீடுகளுக்குமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கழிவறை இல்லாத வீடுகளுக்கு கழிப்பறை கொடுத்திருக்கின்றார். வீடு இல்லாதவருக்கு ஆவாஸ் யோஜனா திட்டம் மூலம் வீடுகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். கேஸ் கனெக்ஷன் இல்லாத வீடுகளுக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்திருக்கின்றார். 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு கொடுத்திருக்கின்றார். முத்ரா கடன் மூலமாக பல லட்சம் கோடிகளை ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு முத்ரா கடன் மூலமாக பல லட்சம் கோடிகளை கொடுத்து கொண்டு பல லட்சம் கோடிகளை கொடுத்திருக்கிறார். சாலை ஓர வியாபாரிகளுக்கு சுவாநிதி என்ற திட்டத்தை கொடுத்திருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது வலுவான கூட்டணி. இந்த தமிழகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் KC. Thirumaaran, பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் அன்புமணி அவர்கள், தமிழ் மாநில தலைவர் GK Vasan அவர்கள் மற்றும் டிடிவி தினகரன், அம்மா முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள், OPS ஐயா அவர்கள், தமிழருவி மணியன் அவர்கள், KKS Selvakumar அவர்கள், மற்றும் பல்வேறு இந்த தமிழகத்துடைய நலனில் அக்கறை உள்ள அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியை அமைத்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த கூட்டணி அமைத்திருக்கிறார். அப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் அமைத்திருக்கக்கூடிய இந்த மெகா கூட்டணி வளர்ச்சியை நோக்கி உண்டான கூட்டணி, மக்களுக்கு அடிப்படை விஷயத்தை செய்வதற்கான கூட்டணி, மக்களின் அன்றாட பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கூட்டணி. எத்தனையோ அரசியல் கட்சிகள், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் 70 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தளவுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் தான் இந்த தமிழகத்திற்கு இதுவரைக்கும் 10.5 லட்சம் கோடிகளை கொடுத்திருக்கிறார். 10.5 லட்சம் கோடிகளை 10 பைசா கமிஷன் இல்லாம அவங்க அவங்க வங்கி கணக்கிலே கொடுத்திருக்கிறார் பிரதமர் என்று சொன்னால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை மையமாக வைத்து இந்தியாவில் மட்டுமில்லாமல் உலக அளவில் எங்கெங்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போனாலும் சரி, மக்கள் மனசுல, இளைஞர்கள் மனசுல, பெண்கள் மனசுல, குழந்தைகள் மனசுல மோடி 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 என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தி அவங்களோட ரத்தத்துல கலந்து இந்த 2024 தேர்தல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வளர்ச்சிக்கான தேர்தல், வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தேர்தல், ஒரு மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கான தேர்தலாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதனால நாம் வாக்களிக்கக்கூடிய வாக்கு தேர்தல் சமயத்துல ஒரு மிகப்பெரிய கண்ணியத்தையும் கடமையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த ஒற்றை வாக்கு உலக சரித்திரத்தை மாற்றக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா கட்சி 40 பாராளுமன்ற தொகுதியிலும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியுடைய வலுவாக யோசிச்சு பாருங்க, இந்த கூட்டணியுடைய வலுவாக மற்ற கட்சி அவங்களுடைய வாரிசுகளுக்காக ஓட்டு கேட்குது. பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய வாரிசு நல்லா இருக்க வேண்டும், உங்களுடைய வாரிசுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும், உங்களுடைய வாரிசுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், உங்களுடைய வாரிசு கலாச்சாரத்தினுடைய சீரழியாமல், போதைக்கு அடிமையாகாமல், சினிமாவுக்கு அடிமையாகாமல் ஒரு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சின்னமான தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இந்தியா முழுவதும் இன்றைக்கு தேர்தல் மையமாக கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நமது தொகுதியினுடைய வேட்பாளராக ராதிகா நம்ம தொண்டர்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க. அந்த தொண்டர்கள் அந்த பக்கம் போயிருக்கு, முளைப்பாரி வந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த பக்கம் அதற்கு வழி விட்டு நம்ம எல்லாரும் ஒதுங்கி நிற்கணுமா தமிழோடு கேட்டுக்கிறோம். கிழக்கு பக்கம் எல்லாரும் போங்க. கிழக்கு பக்கம் எல்லாரும் போய்க்கோங்க. கிழக்கு பக்கம் எல்லாரும் போய்க்கோங்க. கிழக்கு பக்கம் எல்லாரும் போய்க்கோங்க. தம்பி தம்பி கிழக்கு பக்கம்னா வேற இல்ல, ரோட்டுக்கு அந்த பக்கம் வேற, நீங்க நினைக்கிற கிழக்கு பக்கம் வேற.
முளைப்பாரி ஊர்வலம் தயவு செய்து நிர்வாகிகளும் கூட்டணி கட்சியினரும் ஓரமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வேட்பாளர்
எல்லாரும்.